வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை ஜாதக ரகசியம், வேதாளம் சொல்லும் கதை. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மாளவ மன்னன் மானசிம்மன் மாபெரும் வீரன். அவன் அரியாசனத்தில் அமர்ந்ததுமே அண்டை நாட்டு மன்னனோடு போர் புரிய வேண்டியதாயிற்று. போரில் மானசிம்மனே வெற்றி பெற்று இரண்டு நாடுகளின் மன்னனாகி விட்டான். மன்னன் இம்மாதிரியே இன்னும் பல நாடுகளோடு போர் புரிய கிளம்பி விடுவானோ என பயந்து மந்திரி ஆஸ்தான ஜோதிடரிடம் அரசனின் ஜாதகத்தை காட்டினான். ஜோதிடரும் அந்த ஜாதகத்தை பார்த்துவிட்டு அரசன் காதில் விழும்படியாக உரத்த குரலில் மந்திரியிடம், நம் அரசருக்கு இரண்டு நாடுகளை மட்டுமே ஆள்வதற்கான யோகம் இருக்கிறது. அவர் இன்னொரு நாட்டின் மீது இனிமேல் படையெடுத்தால் தோல்வியடைவதோடு மட்டுமல்லாமல் இப்போது ஆண்டு வரும் இரண்டு நாடுகளையும் கூட இழந்து விடுவார் என்றார். அதை கேட்ட அரசன், அப்படியானால் என் பராக்கிரமத்தை இனி காட்டவே முடியாதா என்று கேட்டான். மந்திரியும் ஜோதிடரும், ஏன் முடியாது? நீங்கள் நம் நாட்டிலேயே போட்டிகளை ஏற்படுத்தி அதில் நீங்கள் கலந்து கொண்டு உங்கள் வீரதீரத்தை காட்டலாம் என்றார்கள். அது முதல் அரசனும் அவ்வாறே செய்தான். பல அரசர்கள் மானசிம்மனோடு மற்போர், வாட்போர் என பல வகை போர்களில் கலந்து கொண்டு அவனிடம் தோற்று போனார்கள். மானசிம்மனும் தோற்றவர்களை அவமதியாமல் கௌரவமாகவே நடத்தி பல பரிசுகள் கொடுத்து மரியாதையுடன் அவர்களது நாடுகளுக்கும் அனுப்பி வைத்தான். அவர்களும் மானசிம்மனின் நண்பர்கள் ஆயினர். இப்படியே சில வருடங்கள் கழித்தன. மானசிம்மனின் ஆஸ்தான ஜோதிடரின் தம்பி மச்ச நாட்டு மன்னனிடம் ஆஸ்தான ஜோதிடனாக வேலைக்கு அமர்ந்தான். மானசிம்மனுக்கு ஆண் சந்ததியே இல்லை. மகள் ஒருத்தியே இருந்தாள். அவளை மணக்க பல அரசகுமாரர்கள் விரும்பினார்கள். மச்ச நாட்டு மன்னன் அச்சுதசிம்மன் இளைஞன். அவனும் மானசிம்மனின் மகளை மணக்க விரும்பினான். ஆனால் அவனிடம் படைபலம் இல்லை. அவனது நாடும் சிறியது. எனவே தன்னை விட தாழ்ந்த அந்தஸ்திலுள்ள அச்சுதசிம்மனுக்கு மானசிம்மன் தன் பெண்ணை கொடுக்க மாட்டான். இது நினைத்து அச்சுதசிம்மன் கவலைப்பட்டவாறே தன் ஆஸ்தான ஜோதிடரிடம் என்ன செய்யலாம் என்று கேட்டான். ஜோதிடனும் அவனது ஜாதகத்தை பார்த்துவிட்டு, அரசே, உங்களுக்கு மூன்று நாடுகளை ஆளும் யோகம் இருக்கிறது. எனவே நீங்கள் மானசிம்மனுக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புங்கள். அதில் அவன் தன் மகளை தங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்க சம்மதிக்க வேண்டும் என்றும், அப்படி இணங்காவிட்டால் அவனது நாட்டின் மீது நீங்கள் படையெடுத்து வரப்போவதாகவும் எழுதுங்கள். பிறகு என்ன நடக்கிறது என்று நீங்களே பாருங்கள் என்றான்.
அச்சுத சிம்மனும் அது போலவே மானசிம்மனுக்கு கடிதம் எழுதி அனுப்பினான். கடிதம் கிடைத்ததும் மானசிம்மன் மறு பேச்சு பேசாமல் தன் மகளை அச்சுத சிம்மனுக்கு மணம் முடித்து வைத்தான். வேதாளம் இக்கதையை கூறி, மன்னனே, மகாபலசாலியான மானசிம்மன் ஏன் ஒரு சிறு நாட்டு மன்னனான அச்சுத சிம்மனின் மிரட்டலுக்கு பயந்து விட்டான்? தன் மகளை ஏன் அச்சுத சிம்மனுக்கே அவன் மணமுடித்து வைத்தான்? இக்கேள்விகளுக்கு பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை வெடித்து சுக்கு நூறாகிவிடும் என்றது. விக்கிரமனும் மானசிம்மனுக்கு ஜோதிடத்தில் அபார நம்பிக்கை. எனவே அவன் அச்சுத சிம்மனுடன் போர் புரிய விரும்பவில்லை. ஏனெனில் இனி போர் புரிந்தால் தோல்வி நிச்சயம் என்றும் தன்னிடமுள்ள இரு நாடுகளும் கைவிட்டு போய்விடுமே என்று நினைத்தே அச்சுத சிம்மனோடு போர் புரிய விரும்பாமல் தன் மகளை அவனுக்கு விவாகம் செய்து கொடுத்தான். இந்த ஜாதக ரகசியம் மச்ச நாட்டு ஆஸ்தான ஜோதிடனுக்கு தெரிந்திருந்ததாலேயே அவ்வாறு ஒரு கடிதம் எழுதி அனுப்புமாறு யோசனை சொன்னான் என்றான். விக்ரமனின் சரியான இந்த பதிலால் அவனது மௌனம் களையவே அவன் சுமந்து வந்த உடலோடு வேதாளம் உயரக் கிளம்பி மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.